அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுமே அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். இந்த ஒரு பதிவை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவையானதெல்லாம் நிறைவாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம நன்றியுடையவங்களா மாறுவோம். நன்றியுடையவங்களா நம்ம மாறணும் அப்படின்னா அல்லாஹ் அதிகம் அதிகம் நமக்கு தர்றேன்னு சொல்லியிருக்கான். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் வார்த்தையை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். எப்பேற்பட்ட அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, இந்த அதிசயம் எனக்கு நடக்காதான்னு காத்துட்ருக்கீங்களோ, அந்த அதிசயத்தை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த வார்த்தை போதுமானது. அது என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற அற்புதமான வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தையை என்னுடைய ஒரு பெரிய கனவு லட்சியத்திற்காக நான் நியத்து வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அதை எனக்கு நடத்தி தந்தான். நாலு வருட கனவு. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இது போல லட்சிய கனவுகளுக்கு இதை நியத்து வைங்க, போதுமானது. அல்ஹம்துலில்லால அப்படி என்ன பெரிய விஷயம் இருக்குது, பெரிய ஆச்சரியம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இதை சொல்ல சொல்ல அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். இதை விட சிறந்த துவாவை நீங்கள் ஓதவே முடியாது. இதுதான் இருக்கிறதுல மிகச்சிறப்பான ஒரு இபாதத். நம்ம ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுக்குறான். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் சொர்க்கத்துல ஒரு மரம் நடப்படுது. சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துக்களை அல்லாஹ் நமக்கு தர்றான். இரு உலகிலும் நம்முடைய அந்தஸ்து உயருது. இப்போ இன்றைக்கு நம்ம எல்லோருமே எப்படிப்பட்ட நிலையில இருக்கோம் அப்படின்னா, அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்ததை நம்ம வந்து மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு நோக்கத்தில் ஓடிட்டு இருப்போம். ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறதுல தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்குமே தவிர, நமக்கு அல்லாஹ் எதையெல்லாம் கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்க ஒரு நொடி கூட நம்மக்கிட்ட பாக்கி இல்லை. ஒரு நொடி இல்லை. அந்த நேரத்தை செலவு பண்ண நம்ம தயாராகவும் இல்லை. ஆனால் நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம இன்னும் உயிரோட தான் இருக்கோம். எவ்வளவோ பேர் நேற்று இருந்தாங்க, காலையில் இருந்தாங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்தாங்க, அடுத்த நிமிஷம் இல்லை. அல்லாஹ் நமக்கு உயிரை கொடுத்துருக்கான். முதல்ல அதற்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அடுத்தது, எத்தனையோ பேர் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்களால அவங்களுடைய சுய வேலையவே செய்ய முடியாமல் இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தான் கொடுத்துருக்கான். இதையெல்லாம் நம்ம எண்ணி பார்க்க வேண்டாமா? கண்டிப்பாக நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் உறவுகள் இல்லாமல் அனாதை போல வாழ்கிறாங்க.
உறவுகள் இருந்தும் அதை புரிந்து கொள்ள முடியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு அல்லாஹ் நிறைய உறவுகளை கொடுத்துருக்கான். முதல்ல அதற்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அடுத்தது, எத்தனையோ நபர்கள் வசதி வாய்ப்புகள் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. நம்மள அல்லாஹ் ஒரு கூரைக்கு கீழே தான் உட்கார வச்சிருக்கான். நம்ம நிம்மதியா இருக்கோம் அதுல. அப்ப நமக்கு கொடுத்த செல்வத்திற்கும் நமக்கு கொடுத்த உணவிற்கும் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் உணவில்லாம வாடுறாங்க இல்லையா? நமக்கு அல்லாஹ் போதுங்கிற அளவிற்கு உணவுகளை நமக்கு கொடுத்துட்டு இருக்கான். முதல்ல அதற்கு நம்ம நன்றி செலுத்தணும். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. நோய்கள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு பயம் இருக்கு. ஆனா நம்ம நிம்மதியாக தான் தூங்கி எந்திரிக்கிறோம். அதற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். இப்போ ஒருத்தங்க நமக்கு ஒரு பரிசு கொடுக்குறாங்க, ஒரு ஆடை பரிசாக கொடுக்குறாங்க. அந்த ஆடையை நம்ம போடும்போது நமக்கு என்ன சந்தோஷம் இருக்கும்? அவங்களுக்கு மனசால ஒரு நன்றி சொல்லுவோம். சிறந்த ஆடையை நமக்கு பரிசாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கட்டாயம் நம்ம சொல்லுவோம். ஏன்னா விலை உயர்ந்த ஆடை அது. அதை நம்ம போட்டுட்டு போகும்போது நம்மளை பார்க்கக்கூடிய எல்லாருமே இந்த ஆடை எங்கே வாங்குனீங்க, இது எவ்வளோ ரூபாய் இருக்கும், இந்த கூட்டத்திலேயே நீங்கள் தான் தனியாக தெரியுறீங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆடையை பரிசு கொடுத்தவங்கள தான் நம்ம மனசில் நினைப்போம். ஆனால் அந்த ஆடையை போட்டுட்டு இருக்கிறோமே, நம்முடைய உடல், கை, கால், முகம், நம்முடைய அறிவு, அழகு எல்லாத்தையுமே கொடுத்தது யார்? அல்லாஹ். முதல்ல அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தணும். ஆடையை கொடுத்த அந்த மனிதர்களவே நம்ம இவ்வளவு யோசிக்கும் போது, நன்றியோடு யோசிக்கும் போது, அந்த ஆடையை போட்டுக்கொள்வதற்கு நமக்கு அனைத்து உறுப்புகளையும் சரியான முறையில் இயங்கச் செய்த நம்முடைய ரப்புக்கு எவ்வளவு நன்றி உள்ளவனா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம நடக்காத சில விஷயங்களை தான் நம்ம நினச்சி பார்க்குறோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த இவ்வளவு அருட்கொடைகளையுமே நம்ம மறந்து போயிடுறோம், அலட்சியம் செய்கிறோம். இந்த அலட்சியத்தை நம்ம பண்ணாமல் இருந்தால் நம்மளோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ அதற்கான ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. ரசுல்லா காலத்தில் ஒரு மனிதர் இருந்தாராம். ரசுல்லா தெருவில் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. எதிரில் அவர் நடந்து வந்துட்டு இருக்காரு. ரசுல்லா கையில் நிறைய பேரிச்சம்பழங்களை வச்சுருக்காங்க. அப்போ ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து அந்த மனிதருக்கு கொடுத்தாராம். அப்போ அந்த மனிதர் அதை, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, இவர் ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்துருக்காரு, எனக்கு வேணாம் ரசூலுல்லா, என்னுடைய பசிக்கு இது வந்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ரசூல்லா அதே தெருவில் இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அங்கே இன்னொரு மனிதர் வர்றாங்க. இவர் ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க. அதை ரொம்ப பவ்யமாக அதை வாங்கிட்டு அவர் சொல்கிறாராம், அல்ஹம்துலில்லா அப்படின்னு. அப்போ உடனே ரசூல்லா ஒரு மனிதரை தாட்டி, என்னுடைய வீட்டில் நிறைய பொற்காசுகள் நான் வச்சுருக்கேன், அதிலிருந்து ஒரு குவியலை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த மனிதர் கையில் கொடுக்குறாங்க. அதற்கும் அந்த மனிதர் அல்ஹம்துலில்லா சொன்னாங்களாம்.
இந்த பரிசுகள் எதற்காக தெரியுமா? உங்ககிட்ட ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுக்கும்போது நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு அதிகம் கொடுத்துருக்கிறான், இந்த பொற்காசுகளை உங்களுக்கு அதிகம் கொடுத்துருக்கிறான் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு பதிலாக அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களாமா. இதே மாதிரி தான் நம்ம எல்லோருமே நமக்கு அல்லாஹ் கொடுத்ததை அலட்சியம் பண்ணிக்கிட்டே போகிறோம். அது அறிவாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், வசதிகளாக இருக்கலாம், நம்மக்கிட்ட அல்லாஹ் கொடுத்த செல்வமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம். அலட்சியம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த முதல் நபருக்கு கிடைத்த மாதிரி ஒன்றுமே கிடைக்காது. நம்ம இதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொன்னோம் அப்படின்னா, நமக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு அறியாத புறத்திலிருந்து நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், ஆனால் அந்த இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்து உதவுவான். அதனால கஷ்டத்திலையும் சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த வார்த்தை தான் சொர்க்கத்தில் வாழக்கூடிய நபர்கள் பயன்படுத்தக்கூடிய பேசக்கூடிய ஒரு பாசை அப்படின்னே சொல்லலாம். இந்த வார்த்தையை தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் இந்த வார்த்தையை தான் சைத்தான் மிஸ் பண்ணியிருக்கிறான். தவற விட்ட வார்த்தை இந்த வார்த்தை தான். ஏன்னா சைத்தான் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலி, நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவு சுஜூதிலேயே இருப்பான். அவன் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்லலை, அதனால தான் அவன் சைத்தானா இருக்கிறான். இன்னும் உங்களுக்கு ஒரு சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னா சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு நிலைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட நன்மையின் தராசை கனமாக்கணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இதுதான் திருப்தியின் வெளிப்பாடு, நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மந்திர சொல். இதை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நீதமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நீங்கள் ஒரு பணிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நீங்கள் நன்றியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னும் நமக்கு இருக்கிறது எல்லாமே இன்னும் கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்தை நம்ம நன்றியான மனிதர்களாக நம்ம இருக்கணும். அதற்கு சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் எப்படி ஓதினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய ஹாஜத், ஏழு நாள் நியத்து வச்சேன், எழுபத்தி அஞ்சாயிரம் முறை நான் ஓதி முடித்தேன் அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தினான். அது நாலு வருட கனவு, நாலு வருஷம் கிடைக்காத ஒரு விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன். அல்லாஹ் தஆலா எனக்கு நிறைவாக கொடுத்துட்டான். அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய லட்சிய கனவை அடையணும்னு காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் நீயத்து வைங்க. ஏழு நாள் நீயத்து வைங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஓதுங்க. ஏழாயிரம் முறை கூட நீங்கள் ஓதுங்க. எவ்வளவு அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளவு விரைவாக உங்களுடைய ஹாஜத் உங்களுக்கு நிறைவேறும். இதை பற்றி ஒரு அழகான ஹதீஸ் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரசூல்லா சொன்னாங்களாமா, உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடையணும்னு நினைக்கிற விஷயத்துக்காக நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடைந்து கொண்டதை விட சிறந்த அருளை அல்லாஹ் உங்களுக்கு பரிசாக அளிப்பான் அப்படின்னு சொன்னாங்களாமா. அதனால் நம்ம இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நமக்கு தேவையானதை அடைந்து கொண்டோம் அப்படின்னா அதை விட பல மடங்கு சிறந்ததை அல்லாஹ் நமக்கு கொடுக்க காத்துட்ருக்கிறான். அதனால் உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷம்தான். எனவே உங்களோட வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் அல்ஹம்துலில்லாஹ். இரு உலகிலும் உங்களை இது வெற்றியாளராக மாற்றும். எனவே இந்த ஒரு பதிவு எல்லா மக்களுமே கேட்கக்கூடிய ஒரு பதிவு. உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோருமே நம்முடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நம் அனைவருக்குமே அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழ்லேயே குரான் ஓதணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.